வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ சங்கீதா வினோத்தோட புது வீட்டு வீடோட வீடியோ தான். இதுதான் அவங்க வீடு. அவங்க நிறைய வீடியோவில் காமிச்சிருக்காங்க. நிறையா அஞ்சு நாலஞ்சு வீட்டுக்கு மேலே வாடகை வீட்டில் இருந்தோம். இப்போ புது வீடு கட்டிட்டு போகிற சந்தோஷம் அவங்க முகத்தில் அவ்வளோ பொலிவாக இருந்தது. அந்த வீட்டுக்கு சோஃபா செட் வாங்கியிருந்தாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா க அவங்க வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ நல்லா இருக்காங்க. வினோத் அந்த சோபாவில் உட்காந்து பார்த்து அவர் உட்காந்துருந்த அந்த சந்தோஷம், அந்த ஆனந்தம் அவங்க முகத்தில் இருந்துச்சு. கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைச்சிது. ஆனால் இவங்க வீடு கட்டி இவ்வளோ நல்லா இருக்காங்க அப்படின்றத பல பேர் பேட் கமெண்ட்ஸும் போட்டிருந்தாங்க. வீடியோவில் பார்த்தோம். பசங்களை ச குழந்தைய கூப்பிட்டுட்டு மாலுக்கு போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. சோஃபா வாங்கின அன்னைக்கு பார்ட்டி. அவங்க வீட்டில் நல்லா அவங்களோட எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்காங்க. மாடி தோட்டம் புதுசாக வீடு கட்டினதால இப்போ தான் தோட்டம்லாம் அமைச்சு எல்லா செடிகளும் வாங்கி வச்சுருந்தாங்க. தோட்டம் அழகாக ப்ளசண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. வினோத்தும் செடி வச்சிட்டு இருந்தார். சங்கீதாவுக்கு சந்தோஷம். பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி நல்லா இருக்காங்க. அத்தி பழம் பழுத்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தோட்டத்தை பார்க்குறத விட அவங்க முகத்தில் இருக்கிற அழகு இன்னும் நல்லா இருந்தது, ப்ளசண்ட்டாக. பலர் ஆனால் சொல்கிறாங்க ஒரு கோடிக்கு வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு. ஒரு கோடிப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சங்கீதாவோட பிறந்த நாளுக்கு வினோத் கொலுசு வாங்கி கிஃப்ட் பண்ணார் சர்ப்ரைஸாக. சங்கீதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. கொலுசை பார்த்ததும் சின்ன பிள்ளை மாரி துள்ளி குதிச்சிட்டு இருந்தாங்க. கொலுசு போட்டு போட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதோட ஒரு கம்மலும் இருக்குது அப்படின்னாரு வினோத். நல்ல சர்ப்ரைஸ். இந்த சாரீ வாங்கி கொடுத்ததும் பார்த்தாக்கிறதுக்கு நீலாம்பரி மாதிரியே இருக்க அப்படின்னு வினோத் கமெண்ட் பண்ணது. பாப்பா எனக்கு அப்படின்னுது. அதுக்கப்புறம் எல்லோரும் போய் அனாதை ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. இதோட தையல் மிஷினும் வாங்கி கொடுத்தார். ரொம்ப நாளாக சங்கீதா கேட்ட தையல் மிஷின் இப்போ பிறந்த நாள் அப்போ வாங்கி கொடுத்துருக்கார். சாப்பிட்றதுக்கு பலாசொலை வந்து தையல் மிஷினை விட பலாசொலை பார்த்து தான் அவங்களுக்கு சந்தோஷம். வினோத் சங்கீதாவை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தார். குழந்தையோட நல்லா சந்தோஷமாக வாழறாங்க. ஆனால் அவங்க சம்பளம் எவ்வளோ, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, இவ்வளோ நல்லா இருக்கு, வசதி வந்ததுக்கப்புறம் மாறிட்டீங்க அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்க பதில் சொன்னாங்க. சங்கீதா வாங்கின தையல் மிஷினில் அவங்க பொண்ணுக்கு முதல் முதல்ல ஒரு ஃப்ராக் தைச்சாங்க. கொஞ்சம் கரெக்ஷன்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க தைச்ச முதல்ல இது அந்த குழந்தை போட்டிருந்தது நல்லா இருக்குது. சங்கீதா இன்றைக்கி ஹோம் டூர் காமிச்சாங்க. அவங்க பொண்ணு வீடு க்ளீன் பண்ணுறது, வியாழக்கிழமை வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. மறுநாள் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்காக அப்படின்னு எல்லாம் பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு இப்போ அவங்களோட எஃபெக்ட்டுக்கு நல்லா இருக்காங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பொருளெல்லாம் கொட்டி வச்சிட்டு இருந்தாங்க மாற்றி. நார்மலாக வீடு க்ளீனிங் நடந்துட்டு இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க பொண்ணோட பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்தது. இருக்கிற யூடியூபர்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லா வந்திருந்தாங்க. நிறைய பேர் அந்த பேபி அவர்லாம் நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். ப்ளசண்ட்டாக இருந்தது. கஷ்டப்படுறதுக்கு நல்ல பலன்.